பிப்ரவரி 17, 2025. இன்றைய வேத வசனம் ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகின்றார். Today Bible verse Isaiah 40:29. He gives power to the faint and increases the strength of the weak. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க, வல்லமையால் நிரப்புங்க. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களுக்கு புது பலனை கொடுத்து வழி நடத்துங்க ஆவியானவரே. இப்பொழுது இறங்கும், இறங்கும், இறங்கும் ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அநேக பேர் அநேக சோர்வர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஐயோ, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனைகள், நிந்தைகள், போராட்டங்கள், என் வாழ்க்கையில இவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ வேதனைகள், துன்பங்கள்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கவலையாக இருக்கலாம். நீங்கள் நான் என்ன காரியம் செய்தாலும், என்ன வேலை செய்தாலும் இந்த வேலை எனக்கு நடக்கலையேன்னு சொல்லிட்டு கூட கலங்கி கொண்டு இருக்கலாம். இந்த வேலைக்காக நான் எவ்வளோ பிரயாசப்படுறேனே, எவ்வளோ நான் எவ்வளோ அனுபவிக்கிறேனே, எவ்வளோ பணத்தை செலவழித்து கொண்டு இருக்கின்றேனே, ஆனாலும் இந்த காரியங்கள், இந்த வேலைகள் எனக்கு நடக்கவில்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் இன்றைக்கு கவலையாக இருக்கா. அன்பு மகனே, மகளே, சகோதரியே, சகோதரி, உங்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்றார். நிச்சயமாய் அதற்கு பலனை ஆண்டவர் தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபிங்க. இன்றைக்கு ஜெபிங்க, ஆவியில நிரம்பி ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க. உங்களை முழுவதுமே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்கள் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வாரு. ஆரம்ப அற்பமானாலும் முடிவு சம்பூரணமாய் இருக்கும். ஆண்டவர் நிச்சயமா அதுல உங்களுக்கு அநேக அற்புதங்களையும் அதிசயங்களும் வைத்திருப்பாரு. விசுவாசிக்கின்றீங்களா? அன்பு மகனை, மகளை, சகோதரியே, வாலிப பிள்ளைகளை விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது நிரப்புங்க ராஜா. அவர்கள் வேலைகளை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. அந்த எல்லா வேலைகளிலும் ஆவியான தடைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அவர்கள் வேலை காரியங்கள் நடக்காத படிக்க அந்த சத்ரு அவர்களை ஒவ்வொரு தடைகளாய் கொண்டு வருகின்ற அந்த எல்லா தடைகளையும் இன்றைக்கு நீக்கி போடுங்க. அவர்களுக்கு விடுதலை தாங்க. அந்த சோர்விலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களுக்கு புது பலனை நீர் நிரப்புங்க ஏசப்பா. இன்றைக்கு நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனை. இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. எல்லா வேலை காரியங்களையும் இன்றைக்கு ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. அப்படியே கூட ஆவியானவர் திருமண தடையினால அநேக ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகள் எங்களுக்கு திருமணம் இன்னும் ஆகவில்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் சோர்ந்து போய் இருக்கலாம். நாங்கள் எவ்வளவோ தேடிடுமே, எவ்வளவோ இதில் தேடுறோம், மேட்ரிமோனியில் தேடுறோம், புரோக்கர் மூலிமா தேடுறோம், எங்களுக்கு எதுவுமே செட் ஆகலையேன்னு சொல்லி கூட நீங்கள் அநேக பேர் அநேக அநேக பேர் கவலையாக இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இனி இந்த வாழ்க்கை எதுக்கு, நமக்கு வேண்டாம், எதுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சோர்ந்து போயிரு, நம்ம இப்படியே தனியாகவே இருந்துடலாம்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் நீங்கள் என்ன பண்ணீங்க, சோர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை குறித்து தான் சொல்லி கொண்டிருக்க. அன்பு மகனே மகளே, விசுவாசத்தோடு ஜெபிங்க, சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு ஏற்ற துணையை ஆண்டவர் நிச்சயமா வைத்திருக்கின்றாரு. அது ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல உங்களுக்கு நிச்சயமாய் வரும். தாமதித்தாலும் அதற்காக நீங்க காத்திருங்க. ஆவியானவரை இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. எல்லா தடைகளையும் நீங்கட்டும், திருமண தடைகள் நீங்கட்டும். ஆவியானவரே அவர்களுக்கு ஏற்ற துணையை நீர் இன்றைக்கு ஆவியானவரை ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. இன்னும் கூட அநேக ஜனங்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் கூட அநேக பேர் என்னென்ன காரியங்களில சோர்ந்து போய் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் புது பலனை கொடுத்து ஆவியானவரை நீர் அவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஜெபிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க, புது பலனை நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்களுக்கு புது பலனை கொடுத்தீரே, சத்துவத்தை பெருக பண்ணுகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.